Dhanalakshmi, உன்னை நான் எங்க வச்சிருக்கேன் பாத்தியா? என் இதயத்தையே தொலைச்சு வச்சிருக்கேன். நீ அங்கேயே இரு.
தாயின் மணி கொடி பாரீர். பாடுமா?
த த தாய் தாயின் த த த தாயின் த
பாடு பாடுமா? ஐயோ பாடுமா?
ஏய், என்னடா பண்ற?
தாய்.
உங்களுக்கு என்ன போச்சு? காலையில எந்திரிச்சதுல இருந்து அது போட்டா உங்க இதயத்திலையும் உங்க போட்டா அது இதயத்திலையும் மாத்தி மாத்தி ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பொண்ணை கொண்டாந்து விட்டுட்டு அவங்க அப்பா என்ன சொன்னான்னு சொன்னீங்க? ஆறு மாசத்துல அந்த பொண்ணுக்கு ஒரு தாலாட்டையும் கீர்த்தனையும் சொல்லி கொடுக்கறேன்னா பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கி வெளியில வச்சிருவோம்னு சொன்னார்ல. இன்னையோடு ஒரு மாசமாச்சு, பாத்ரூம் கதவை பூட்டிட்டாரு. அதனாலதான் கீர்த்தனை சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நீ பாடுமா?
கீர்த்தனையா? என்ன கீர்த்தனை?
தாயின் மணிக்கொடி பாரீர்.
அது கீர்த்தனையா?
இல்லதான் தெரியாம போது வச்சுக்குவோமே. நீ பாடுமா? தாயின் மணிக்கொடி பாரீர்.
த த த த த த ம ம ம ம ம கோ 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 கோ.
பாடுமா?
என்னடா இது விட்டு விட்டு பாடுது?
விட்டதெல்லாம் இன்னொரு நாளைக்கு தனியா சொல்லி கொடுத்துக்கலாம். வேலையை கவனி வாத்தியார.
டேய், நீ என்னையே வித்துருவ.
வணக்கம் சார்.
எல்லாம் தனி பாடகை ஆவீங்கன்னு பார்த்தேன். ம், எல்லாம் கோரஸ் தான். வந்து உக்காருங்க. லேட்டா வந்ததுக்கு ஆள் ஆளுக்கு ஒரு கதை சொல்லுவீங்களே, எங்க சொல்லுங்க பாப்பா.
இல்ல சார், எல்லாரும் ஒரே மாதிரி கதை தான் சொல்ல போறோம். இன்னைக்கு மகாலட்சுமி நோன்பு.
மகாலட்சுமி நோம்பா? உங்களுக்குன்னு ஒருத்தன் இங்க அக்கறையா பொறுப்பா உட்கார்ந்து இருக்கனே, யாராவது யோசிச்சீங்களா? சரி சரி, நேத்து எதுல விட்டேன்?
வாத்தியார கொஞ்சம் இரு. தாய் குலங்களே, நேத்து வாத்தியார் சம்பள பணம் கொண்டாட சொன்னார, கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வந்திருக்கிறோம்.
ஏன் கேட்டாதான் கொடுப்பீங்களா?
ஏமா பணத்தை எடுக்க சொன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறிய?
அதத்தான் எடுக்கிறாங்க.
எல்லாரும் என்ன மந்திரிச்சா தாய்த்து கட்டிருக்கீங்க?
தாயத்து இல்ல சார், நோன்பு கயிறு.
இது எது கட்டுறது?
அவங்க உங்க புருஷன் நல்லபடியா இருக்கணும்னு தான்.
புருஷனா? அப்ப நீங்களாம் ஏன் கட்டிருக்கீங்க?
மனசுல நினைச்சாரே கல்யாணம் கத்துக்கணும் தான்.
ஓ அப்படியா? யார் யாரு யார் யார நினைச்சிருக்கீங்கன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க பாப்போம். முதல்ல நீ சொல்லு.
வேத யாரு? கமலஹாசன் தான்.
அது சரி, நீ யாரு? ரஜினிகாந்தா?
இல்ல சார், எங்க அத்தை பையன்
அத்தை பையனா? வெரி குட், அப்படித்தான் இருக்கணும். எங்க இருக்காரு?
செத்துட்டாரு.
செத்துட்டாரா? அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு?
இல்ல சார், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவர் தான் என் புருஷன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் ஆக போறதில்ல. அடுத்து
நான் நினைச்சவர் என் எதிரிலேயே இருக்காரு சார்.
இத பாருமா, இந்த வீணான கற்பனை எல்லாம் வளர்த்துக்காத. என் இதயத்தை ஒரு முக்கியமான ஆளு கொடுத்தாச்சு.
நீங்க ஒண்ணு, நான் எதிர் வீட்டுல இருக்கிறவரை சொன்னேன் சார். அவர் டெய்லி என்ன பார்த்து தான் தலை வர்றாரு.
நீங்க எல்லாம் கயிறு கட்டி என்ன பிரயோஜனம்? அவ யார நினைச்சு கட்டியிருக்காளோ?
வணக்கம் சார்.
வாமா மகாலட்சுமி நோம்பா, கயிறு கட்டிருப்பிய, உக்காரு.
பெரிய கயிறா கட்டி இருக்கிறத பார்த்தா யாருக்கும் அடையாளம் காட்ட வந்த மாதிரி தோணுது. தேங்காய் உடைச்ச மாதிரி டனால சொல்லிட வேண்டியதுதானே.
எனக்கு வெக்கமா இருக்கு சார்.
சொல்லு, வெக்கப்படாம சொல்லு. கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்தானே ஆகணும்.
நான் யாரை நினைச்சிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார்.
எல்லாருக்கும் தெரியுமா? எங்க ஒரு தடவை கோரசா சொல்லுங்க பாக்கலாம்.
தனலட்சுமி அவங்க மாமாவை தான் லவ் பண்றா. வேற ஒண்ணும் இல்லைங்க, இவர் இதயம் வெடிச்சு போச்சு, அவ்வளவுதான்.
இதுதான் தம்பியோட ஜாதகம்.
என்னம்மா இது? இந்த ஜாதகனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கணுமே.
கேட்டியாடி தம்பி தம்பி நீ தம்பி கம்பி நீட்டான் பாத்தியா?
கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்க.
பாத்து தாமா சொல்றேன். பையனோட பேர் சிங்காரம் தானே?
ஏலக்காய் கேட்டதுக்கு எரிப்புலக்கையை கட்டி கொடுத்தானா எவனோ. அந்த கதையா இருக்கு நீங்க ஜாதகம் சொல்றது. பையனுக்கு ஜாதகம் சொல்லுங்கன்னா அவங்க அப்பனுக்கு சொல்றீங்களே.
கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா? அது எங்க அப்பா ஜாதகம். அடுத்த பக்கம் புரட்டி பாருங்க.
அவங்க அம்மா ஜாதகம் வரும், அதுக்கு அடுத்த பக்கம் புரட்டுங்க இவ ஜாதகம் வரும். இவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லிடாதீங்க. பேர் லட்சுமி பாத்தீங்க, அதுக்கு பாருங்க.
லட்சுமிபதி.
முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
வீடு காலி பண்ணு சொல்ற மாதிரி இருக்கு. நான் போய் முடி வெட்டிட்டு வர்றேன், தண்ணி போட்டு வை.
அடாடாடா, அற்புதமான ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு உடையவன் ஒரு வினாடி முன்னாடி பிறந்திருந்தா எம்ஜிஆர் ஜாதகம், ஒரு வினாடி பின்னாடி பிறந்திருந்தா சிவாஜி ஜாதகம். ரெண்டுக்கும் இடையில பிரமாதமா அமோகமா இருக்குது போங்க. சரி, பொண்ணோட ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க.
நீ நினைத்தவர்கள் உன் வலையில் விழுவார்கள். ம், இதுல ஒன்றும் குறைச்சல் இல்ல.
ஓஹோ, அப்படியா? எங்க நீ நில்லு பாக்கலாம்.
பிடிங்க, காசு கொடுங்க. ம்,
ஏய், என்ன எடை ஏறி இருக்கா இறங்கி இருக்கா? ஏய், ஏன் அழற? வெயிட் கொஞ்சம் தான் ஏத்திடுவோம். இதை காட்டு. நீ நினைப்பவரை திருமணம் செய்து கொள்வது கடினம். இதுக்கு அழற. இது வெறும் வெயிட் பாக்குற மிஷின். என்னடா அது வம்பா இருக்கு. தானா அழாத. தானா இந்த பக்கம் வா. இது புடி.
உங்கள் காதல் நிச்சயம் நிறைவேறும். குப்பை தொட்டி. இதுக்கு காதல்னா யாரு காதல?
ஏண்டா தனலட்சுமியை கட்டிக்க எனக்கு வாய்ப்பே இல்லையாடா?
அவங்களுக்கு தாய் மாமா ஒருத்தர் இருக்கானாம, அவன் வாபஸ் வாங்கிட்டானா உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
டேய், இப்படி செஞ்ச எப்படி?
எப்படி?
நம்ம வீட்டுல இருக்கிற லட்சுமிபதி, அவரை வச்சு தனலட்சுமியோட மாமாவை ரெண்டு தட்டு தட்டணும்னா அவன் துண்டை காணும் துணியை காணும்னு ஓடிடுவான்.
ஆமா,
அப்புறம் நம்ம புத்திசாலித்தனத்தை பயன்படுத்திக்க வேண்டியதுதான். எப்படி ஐடியா?
ஐடியா நல்லா இருக்கு. ஆனா அடி ஆள் மாதிரி விழாம பாத்துக்கணும்.
டேய்,
நான் இவன் மேல ஆசைப்பட்டு என் ஊருக்கு போகாம இருந்த பாரு, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். படிப்பா பொல்லாத படிப்பு சார், மனசு வேணும் சார். அவன் அவன் படிச்சுட்டு என்ன பாடுபடுறான்னு எனக்கு தெரியாது. எதுக்கு சார் படிக்கிறது? எதுக்கு சார் படிக்கிறது? நான் எழுத்து தெரியணும்னு. என் பேர் லட்சுமிபதின்னு நான் இங்கிலீஷ்ல போடுவானே சார். நான் படிக்காதவன் தான், முட்டாள் தான், ஒத்துக்கிறேன். அதை சொல்ல இவ யாரு சார்? நரி கொஞ்சம் மாதிரி இருந்துட்டு இவ என்ன பார்த்து கேக்குறா, நீ படிக்கல, நீ வேலை வெட்டிக்கு போல, அதனாலதான் எனக்கு பிடிக்கலன்னு. என்ன சார் நியாயம்? தெரியாம தான் கேக்குறேன், என்ன சார் நியாயம்?
என்ன சார் இது? எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. நீங்க பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க போயிருந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
எனக்கு படிப்பு இல்லையா, வேலை வெட்டி இல்லையா, அதால என்ன வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
பொறுமை பொறுமை. யார் அப்படி சொன்னது?
அதான் சார் எங்க அக்கா பெத்து வச்சிருக்கால ஒரு குட்டி பொக்கிஷம், அவரை இன்னைக்கு பார்த்தேன்.
ஓஹோ, அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அட என்ன சார் நீங்களும் அவங்களோட சேர்ந்து பேசுறீங்க?
அவங்க இடத்துல நீங்க இருந்தாலும் நீங்களும் அதே தான் சொல்லுவீங்க. அதை விடுங்க சார், அப்புறம் பேசிக்கோ.
அட என்ன சார்
ஆமா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
Eighth standard.
இதை படிச்சுட்டு தான் இந்த குதி குதிக்கிறீங்களா? ஆமா, நீங்க ஒரு பிஏ படிச்சா போதுமா?
குழப்பாதீங்க சார்.
நாளையில இருந்து நீங்க பிஏ.
பேச்சு தமிழ் எனப்படுவது தினசரி நாம் பேசும் கொச்சை தமிழ், அதாவது லோக்கல் லாங்குவேஜ். இதில் வார்த்தைகள் பருமனாகலாம், இழைக்கலாம், தேயலாம், அல்லது பிற மொழி வார்த்தைகளை கோர்த்து கொண்டு அங்கும் இங்கும் மேயலாம். உதாரணமாக சென்னையில் உள்ள ஹாமில்டன் பிரிட்ஜ் எனப்படுவது உருமாறி அம்பட்டன் வாராவதியாகி மறுபடியும் ஆங்கிலத்தில் பார்பர்ஸ் பிரிட்ஜ் என வழங்கப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது?
அளவுக்கு அதிகமா யூஸ் பண்ணா பொருள்கள் மட்டும் இல்ல சார், வார்த்தைகளும் தேஞ்சிரும்.
இப்பதான் புரியுது இந்த பெஞ்சை நீ ஏன் இத்தனை வருஷமா தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு.
ஓசியில தேக்குற மாசம் மாசம் ஃபீஸ் கட்டல.
எவன்டாவ சொல்ல மாட்டீங்க? டேய், ரெகுலர் காலேஜ்ல கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனதுனால தான் இங்க டூட்டர் காலேஜுக்கு வந்திருக்கீங்க. இங்க கலாட்டா பண்ணி ஃபெயில் ஆனீங்க, உங்களுக்கு செத்த காலேஜ்ல கூட இடம் கிடைக்காதே, ஜாக்கிரதை.
சார்
எவன்டாவன்? என்னப்பா
போன் வந்துருக்கு.
ஹலோ, என்ன சார் உங்க குரலை கேட்டு ரொம்ப நாள் ஆச்சே. என்னது ஏன் குரல் மாறி போச்சா? பின்ன இருக்காதா? தினம் பசங்களோட கரடியா கத்தி கத்தி ஒரு லிட்டர் எருமை பால் சாப்பிட வேண்டியிருக்கு. என்னது என்னோட ரெண்டாவது சம்சாரத்துக்கு மூணாவது பிரசவம் ஆகி போச்சா? ஏன்பா உனக்கு என்ன நம்பர் வேணும்? கோஷாஸ்பத்திரியா? இது டூ டோல் காலேஜ். போன வை, முடிக்காத வைடா.
ஹலோ,
வாயா சங்கீத பூஷணம், எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம், சௌக்கியமா இருக்கிறியா?
நல்ல சௌக்கியம் சார். நம்ம ஃப்ரெண்டு பேரு லட்சுமிபதி.
அதனால என்ன, எனக்கு ஒண்ணும் ஆட்சேபம் இல்ல. சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்?
சுருக்கமாவே சொல்லிடுறேன் சார். சார் அவங்க அக்கா பொண்ண லவ் பண்ணாரு. அவங்க திடீர்னு படிக்கலங்கிறத சுட்டி காட்டி வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க.
அட பாவமே, படிக்கலைங்கிறதுக்காக ஒரு பொண்ணை வீட்டை விட்டு தரத்தலாமா? அதுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிப்போச்சுன்னா?
நீங்க ஒண்ணு பொண்ணு அனுப்பல சார், இவரை அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, I am sorry. சொல்லு.
இவருக்கு எப்படியாவது ஒரு பிஏ டிகிரி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா போதும், இவருடைய காதல் நிச்சயம் நிறைவேறிடும்.
கரெக்டான இடத்துக்கு தான் நீ இவரை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிற. இந்த காலேஜில படிச்சு பாஸ் பண்ணவங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா கல்யாணம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னால இந்த இடம் கல்யாண மண்டபமா இருந்துச்சு. அதை இடிச்சு தான் நான் டூட்டோல் காலேஜ் கட்டி இருக்கிறேன். தம்பி என்ன படிச்சிருக்கீங்க?
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
நீங்க தான் ஒன்னாவது படித்தவர்கள் பிஏ எழுதலாம்னு போர்டு போட்டிருக்கீங்களே, எட்டாவதுன்னா ரொம்ப சுலபம் இல்லையா?
மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில நோ சான்ஸ். பட் பகல்பூர் இருக்குதே, தம்பி அங்க தள்ளி விட்டுருவேன். அதுக்கு முன்னால ஒரு சின்ன இன்டர்வியூ.
எதுக்கு சார்?
எதுக்கா? தம்பிக்கு அடிமட்டத்துல அறிவு எப்படி இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? ஐ மீன் ஃபண்டமெண்டல் நாலேஜ். கேட்கலாமா?
அதெல்லாம் வெளுத்து வாங்கிடுவாரு சார். காலேஜுக்கு தவிர திருவள்ளுவர் மாதிரி பிறவிலேயே ஞானம்.
அப்படியா? எங்க ஒரு குரலை எடுத்து விடு.
என்ன குரல் சார்?
உனக்கு எது ஈஸியா வருமோ அதை விடு. திருவள்ளுவருக்கு மிமிக்ரி தெரியுங்கிற விஷயத்தை ஓ மூலமா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், காந்திஜி சுட்டுக் கொல்லப்பட்டது கிமுலியா கிபிலியா?
துப்பாக்கியில்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், உலகத்திலே பெரிய முட்டை எது?
யானை முட்டை. உலகத்திலே சின்ன முட்டை கொசு முட்டை.
இவனுக்கு பிஏ உன்னோட சிபாரிசு. Get out.
மரம் வச்சவன் தண்ணி ஊத்தாமலா போயிடுவான். உனக்குன்னு ஒரு இழிச்சவாய நிச்சயமா கிடைப்பான். அவன்கிட்ட அஞ்சுங்கிறத பத்தா கறந்துக்க. ஏன்னா உன் ஜாதகம் அப்படி.
சனி வக்கரிச்சு புதன் ஆட்சி பெற்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ரீகன் தான், அதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி குரு வக்கரிச்சு சனி உச்சம் பெற்றால் திருப்பதியில நின்றுதான் என்டிஆர் ஜெயிக்கணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என்னங்க எல்லாம் தெரிஞ்ச மேட்டரா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச மேட்டருங்கிறதுக்கு அதை நான் சொல்லலைங்க, அவங்க அவங்க ஜாதகம் சொல்லுது, அதை நான் கட்ட போட்டு சொல்றேன்.
உங்க ரேட் எப்படி?
நூறு எல்லாரும் வாங்குறாங்க, நான் அப்படி வாங்குறது இல்லைங்க.
நூறா?
ஐம்பது.
ஐம்பதா?
ஏன் வாங்கக்கூடாது? உங்க தகுதிக்கு நீங்க ஏன் ஐம்பது வாங்கக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. நான் வாங்குறது இல்லைங்க. இருபத்தஞ்சு யூனியன் ரேட்டுங்க, அது நமக்கு பிடிக்காது.
இருபத்தஞ்சா?
பத்து.
பத்தா?
அந்த நம்பரே நமக்கு பிடிக்காதுங்க. நமக்கு பிடிச்ச நம்பர் அஞ்சு.
அஞ்சுங்களா?
அஞ்சு.
அஞ்சுங்கிறத பத்தாவே தரேன். முதல்ல நம்ம கைய பார்த்து நான் கேட்கிற நாலு கேள்விக்கு நறுக்குன்னு பதில் சொல்லணும்.
நானே கிணத்துல மீன் பிடிக்கிறவன், இவன் கிண்ணத்திலேயே மீன் பிடிச்சிருவான் போல் இருக்க.
நமக்கு கல்யாணமாய் எத்தனை வருஷம் இருக்கும்?
நல்ல காங்கேயம் காலமா இருக்கான், எப்படியும் ஆறு வருஷம் இருக்கும். ஆறு வருஷம் ஆகுதுங்களே.
ஆறு வருஷமா? நேத்தோட கல்யாணமாய் ஆறு வருஷம் முடிஞ்சதுங்க. நமக்கு எத்தனை பசங்க?
இவன் சும்மாவா இருந்திருப்பான். வருஷத்துக்கு ஒண்ணுனா கூட ஆறு பசங்க இருக்கணுமே.
Correct sir. இந்த ஆறுல ஆண் எத்தனை பெண் எத்தனைன்னு கேட்டா இது மூணு அது மூணுன்னு சரியா சொல்லிடுவீங்க. இப்போ ஒரு புது கேள்வி, நமக்கு என்ன தொழில்?
இவன் என்ன பேங்க்லயா கிடைக்க போறான்? பார்த்தா லோக்கல் ஆள் மாதிரி இருக்கான். இரும்பு சம்பந்தப்பட்ட வேலையில தான் நீங்க இருக்கணும்னு ரேகை சொல்லுது.
உண்மையிலேயே நீங்க கிரேட் சார், அசத்திட்டீங்க. உங்களை மாதிரி ஒரு ஜோசியரை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பண்றீங்க, என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ஜாதகம் எழுதி தரீங்க.
என்ன மத்த மாதிரி பொய் பித்தலாட்டம் பண்ற ஜோசியம் நினைச்சியா? நடந்தது நடக்க போறது எல்லாத்தையும் சுத்தமா சொல்ற ஒரே ஆள் இந்த ஏரியாவிலே நான் தான். நமக்கு இந்த பொய் பித்தாட்டம் பிடிக்காது.
ஏய்யோ, இப்பதான் எனக்கு ஆறு குழந்தை இருக்குதுன்னு அண்ட புழுகு புழுகுன என்கிட்டே ரீல் விடுறியா? ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இப்ப என் பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஜாதகம் எழுதி கொடுக்கல, உன் ஜாதகத்தை ஊர் பூரா சொல்லிடுவேன். எப்படி நமக்கு யோசனை?
தம்பி, ஏன் ஜாதகம் இன்னைக்கு சரியில்லை தம்பி. உங்களுக்கு செவ்வாய் தோஷம் என்ன, புதன் வியாழன் வெள்ளி எல்லா தோஷமும் இருக்குன்னு எழுதி தரேன். ஆளை விடு தம்பி.
நானே கண்ணே தன தன
ஏங்க
போனிய விடாத, ஒரு முக்கியமான விஷயமா போறேன்.
முக்கியமான விஷயத்துக்கு பூனையை விடுறதானே நம்ம சம்பிரதாயமே.
இது அதி முக்கியமான விஷயம். ஹலோ, என்ன சார் டிவி புதுசா வாங்குனீங்களா?
புதுசா ரிப்பேருங்க.
ஏன் தவறி கீழே விழுந்துருச்சா?
தவறி வீழ என் பொண்டாட்டி தெரிஞ்சே கீழே தள்ளிட்டேன்.
ஏன் சார் உங்களுக்கு என்னாச்சு?
நேத்து எவனோ இளந்தண்டல் பகுதியில பாடினானா, அதை பார்க்க பொறுக்க முடியாம கோபத்துல டமால் போட்டு உடைச்சிட்டான். அவ்வளவு நொறுங்கிடுச்சு. மூணு மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
தம்பி ஒரு பாக்கு கொடுப்பா.
நேத்து நீ தானே டிவில பாடின?
ஏன் சார் நீங்க பாத்தீங்களா?
பார்த்தது மட்டும் இல்ல, எழுதிய வச்சிருக்கிற. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இனிமேல் டிவில பாடுறதுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, நாங்க நூறு பேர் சேர்ந்து உண்ணாவிரதம் இருப்போம். இனிமே பாடுவியா? பாடுறானா?
ஏடா காஜா, உன் வாத்தியார் பொண்ணு பார்க்க போயிருக்காரு, வெற்றியோட திரும்பாரா?
சார், காதலிக்கிறதுக்கு முன்னாடி அவன் முகத்தை ஒரு தடவை கண்ணாடியில பாத்துக்கணும்.
நீ சொல்றத பார்த்தா அந்த பொண்ணு ரொம்ப அழகா இருப்பா போட்டிருக்க.
உங்க வீட்டு அழகா எங்க வீட்டு அழகா? அழகோ அழகு, கொள்ளை அளவு போங்க.
அப்ப இவருக்கு ஏன்டா அந்த ஆசை?
இதே கேள்விதான் நானும் பலமுறை கேட்டேன். ஆசை யாரை விட்டது? கேட்டா கண்ணாடி குத்த சொல்றாரு. சிரிக்காதீங்க சார், ஏற்கனவே உங்க அக்கா பொண்ணு வேற வீட்டை விட்டு தரத்திதான் சொன்னீங்க. எதுக்கும் ஒரு தடவை கண்ணாடியை பாத்துக்கணும் நல்லது.
என்னடா மிஞ்சின பதார்த்தம் இதான வேணாங்கிறது, கொஞ்சம் விட்டா நெஞ்சில மிதிப்பிய. ஆமா, ஓ வாத்தியார் லவ் பண்ற பொண்ணை பத்தி என்கிட்ட சொல்லு. என் சைட்ல ஏதாவது உதவ முடியுமான்னு யோசிக்கிறேன்.
யோசிக்கிறீங்களா? உங்களை எதுக்கு இங்க சோத்த போட்டு வளர்க்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் ஒரு நட்பு தான். என்னடா
நட்பு இல்ல சார், நடிப்பு.
என்னடா சொல்ற?
அவருடைய சைட்டுக்கு ஒரு தாய் மாமன் இருக்கானா, அவர் அடிக்க இவருக்கு தில்லி இல்ல, அதனாலதான் உங்களை வளர்க்கிறாரு.
அப்படி என்னடா அந்த பொண்ணு பெரிய கிளியோபட்ராவ?
கிளியோ பற்றியோ எலியோ பற்றியோ போட்டோவை காட்டுறேன் பாருங்க.
போய் மாலதி வீட்டை சம்பள பணத்தை வாங்கிட்டு வா.
ம், வாங்க சார். போன காரியம் என்னாச்சு?
எங்கிட்டயே மறைச்சிட்டீங்க பாத்தீங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
என் மாணவி தான் உங்க காதலின்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அப்போ தனலட்சுமியோட பாட்டு வாத்தியார் நீங்க தானே?
நேற்று வரைக்கும் பாட்டு வாத்தியாரா மட்டும்தான் இருந்தேன். எப்போ உங்க காதலின்னு தெரிஞ்சதோ அண்ணனாவும் ஆயிட்டேன். ஆமா, கல்யாணத்துக்கு என்ன முடிவு பண்ணிருக்கீங்க?
அதுதான் சார் எனக்கு ஒண்ணும் புரியல.
ஏன்னா ரொம்ப நாளா எனக்கு ஒரு சந்தேகம்.
மெட்ராஸ்ல பதினாலு அடுக்கு மாடி கட்டடம் இருக்குன்னு சொல்றாங்களே, நிஜமாவே அத்தனை அடுக்கு இருக்கா? நீங்க போனீங்களே, அதை எண்ணி பாத்தீங்களா?
ஏல, இதே கேள்வியை குறைஞ்சது ஆயிரம் பேத்துக்கிட்டையாவது கேட்டிருப்பேன். மெட்ராஸ் என்ன ஏழு கடல் தாண்டியா இருக்குது? எண்பது கிலோமீட்டர் தானே. பஸ்ஸை பிடிச்சா ரெண்டு மணி நேரத்துல போய் எண்ணிட்டு வந்துடலாம் இல்லையா?
டேய், நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் ஒரு நாளைக்கு மெட்ராஸுக்கு போய் பதினாலு அடுக்கு மாடி கட்டடத்தை பார்க்கத்தான் போறேன். ஏன்னா அந்த வீட்டுக்காருக்கு எவ்வளவு வாடகை வரும்?
எந்த வீட்டுக்காரருக்கு?
இந்த பதினாலு அடுக்கு மாடி கட்டடம்
போட்டா அவங்க. டேய், அது யாருக்கும் சொந்தம் இல்லடா, அது இன்சூரன்ஸ் ஆபீஸ்.
இன்சூரன்ஸா?
இன்சூரன்ஸா? நீ மாசம் மாசம் பணம் கட்டிட்டு வரணும். திடீர்னு நீ செத்து போயிட்டேன்னு வச்சுக்க, அந்த பணம் உனக்கு கொடுத்துருவாங்க.
என்னது, நீங்க கூட முட்டாள்தனமா பேசுறீங்க? நான் செத்து போயிருவேன்னு சொல்றீங்க, அப்புறம் யார்கிட்ட பணம் கொடுப்பாங்க?
டேய், இவனை யாரா கூட்டிட்டு வந்தது? வந்து நாலு நாள் தான் ஆச்சு, கேள்வி கேட்டு என்ன மெட்ராஸ்க்கு அனுப்பிச்சிடுவான் போல் இருக்க.
அட விடுங்கப்பா, நம்மள அண்ணன் மெட்ராஸ் கூட்டிட்டு போறாரு, பதினாலு அடிக்கு மாடியில ஏத்துறாரு,
ஏத்திட்டு
உன்னை அங்கே தள்ளி விடுறாரு. ஏய், ஏதாச்சும் பேசுனா வாயை தச்சுடுவேன் தச்சு.
அட விடுங்கப்பா, அண்ணன் கல்யாணம் மெட்ராஸ்ல தான். வண்டியை கட்டிக்கிட்டு போய் ஒரு சுத்து சுத்திடுவோம்.
எப்ப கல்யாணம்?
ஏன்டா அலையறீங்க? எங்க அப்பாவும் அம்மாவும் அதுக்காக தான் மெட்ராஸ்க்கே போயிருக்காங்க. வரும்போது கண்டிப்பா கல்யாண பத்திரிக்கையோட தான் வருவாங்க.
என்னங்க, உங்களுக்கு ஒரு தபால் வந்திருக்கு.
என்னண்ணே பத்திரிக்கை ப்ளூ கலர் அடிச்ச மாதிரி இருக்கு?
டேய், புழுவாடாது பச்சடா முண்டா.
ஏப்ப குழப்புறீங்க? தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியாத என்ன மாதிரி அறிவாளிட்ட கேளுங்க. இந்த கலருக்கு இங்கிலீஷ்ல ஆரஞ்சு, தமிழ்ல ராமர் கலர்னு சொல்லுவாங்க.
ஓஹோ, அப்படிங்களா அண்ணே?
ஆமா தம்பி.
புடா கோமட்டி தலையா.
டேய், நம்ம ஆளு லெட்டரா?
அண்ணி தானே, படிங்க படிங்க, காதுக்குள்ளேயே கேட்போம்.